தெய்வ அன்பு வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.
ஆத்துமநேசரின் அங்கமகத்துவம் தியானம் பதினேழு. ஆத்துமநேசரின் கை ஐந்தாம் பங்கு. வேதம். அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணினார்கள். தோமா என்பவன், அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். எட்டு நாளைக்கு பின்பு இயேசு வந்து நடுவிலே நின்று தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். போதனை. இரட்சகருடைய திருக்கரத்தை பற்றிய வேறு சில போதனைகளை நாம் மேலே சொல்லிய வசனங்களினால் பார்க்கிறோம். அவை மற்றவைகளை விட தெய்வீக மகத்துவமாய் இராவிட்டாலும் இரட்சணிய மகத்துவம் உள்ளவைகளாய் விளங்குகின்றன. ஒன்று, ஆத்துமநேசரின் திருக்கரம் ஒரு நாணல் கோலை பிடித்தது. இரட்சகர் பிலாத்துவுக்கு முன்பாக தம்மை யூதருடைய ராஜா என்று அவர் சொல்லிக் கொள்ளுகிறதாக குற்றம் சாட்டப்பட்டார். பிலாத்து அதை குறித்து விசாரித்த போது, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான் என்று ஒத்துக்கொண்டு தமது ராஜ்யத்தின் தன்மையை உணர்த்தினார். பிலாத்துவும் யூதரும் இயேசுவின் ராஜ்ய தன்மையை கிரகித்து மனம் திரும்ப வேண்டியதிருக்க, நான் ராஜாதான் என்று அவர் சொன்ன வார்த்தையை கொண்டு அவரை அதிகமாய் பரியாசம் பண்ண தலைப்பட்டு முள்முடி சூட்டி அவருடைய வலது கையில் ஒரு கோலை கொடுத்தார்கள். சற்று நேரத்துக்கு பின்பு அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். இந்த கோல் பிலாத்துவின் அரண்மனைக்குள் போட்டுவிடப்படாமல் கொல்கொதா மட்டும் கிறிஸ்துவின் திருக்கரத்தில் இருந்திருக்க வேண்டும். இயேசு தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னபோது காடி தோய்க்கப்பட்ட கடற்காளானை மாட்டி நீட்டி கொடுத்த கோல் இந்த நாணல் கோலாகவே இருக்கலாம். தம்மை ராஜா என்றவருக்கு பரியாசமாக நாணல் கோலை செங்கோல் என்று கொடுத்து கேலி பண்ணியிருக்கிறார்கள். இரண்டு, ஆத்துமநேசரின் கரம் ஆணிகளால் கடாவப்பட்டிருக்கிறது என்று அறிகிறோம். என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்ற வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயும் இருந்தது. ரோமருடைய துரைத்தன வழக்கத்தின்படி சிலுவையில் அறையப்பட தீர்ப்பு பெற்றவர்கள் தீர்ப்பான கச்சேரியிலிருந்து கொலைக்களம் மட்டும் தாங்கள் அறையப்பட போகிற சிலுவை மரத்துண்டுகளை சுமந்து போக வேண்டும். இயேசுவும் அப்படியே தம்முடைய சிலுவையை சுமந்து போனார். அவர் வழியில் பலதரம் சிலுவையின் பழுவால் இடறி விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நடந்து சுமந்தார். சிரேனே ஊர் சீமோன் சிலுவையின் அடியை சற்று தாங்கினாலும் அவரே அதன் பழுவை சுமந்து கொல்கதா மேடேறி மலையின் உச்சியில் இறக்கினார். அங்கே அந்த சிலுவை பூமியில் போடப்பட்டு அதின்மேல் ஆத்தும இரட்சகர் கிடத்தப்பட்டார். அவருடைய கை சிலுவையின் இரு சட்டத்திலும் இருந்த பல துவாரங்களில் எதற்காவது சரியாய் வந்திராவிட்டால் அத்துவாரத்தில் வருமட்டும் பலமாய் இழுக்கப்பட்டு ஆணி அடிக்கப்பட்டிருப்பார். அவ்வாணி இயேசுவின் கையை ஊடுருவி சிலுவையின் மறுபக்கம் நீண்டிருக்கும். இயேசுவின் கையிலிருந்த காயத்தில் தோமா அப்போஸ்தலன் விரலை விட்டு பரீட்சிக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தையால் அவருக்கு அடிக்கப்பட்ட ஆணிகள் ஒரு விரலிலும் அதிக பருமனாகவே இருக்க வேண்டும். அந்த ஆணிகள் உள்ளங்கையையும் சிலுவையையும் துளைத்து வெளியே உருவ வேண்டியதானால் சுமார் ஒன்றை சாணுக்கு குறைந்த நீளமாய் இருந்திருக்க மாட்டாது. தியானம். ஆத்துமாவே, நீ ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்காரத்தக்கதான வேளை இப்பொழுது வருகிறது. இம்மட்டும் நீ உன் இரட்சகரின் அங்க மகத்துவங்களைப் பற்றிய பல குறிப்புகளை அறிந்து தியானித்தாய். இப்பொழுதோ அப்படியல்ல. உன் இரட்சகர் பரியாசம் செய்யப்படுகிறார். இரட்சகர் இம்மட்டும் பட்ட அடி போதாதா? அனுபவித்த நோவு போதாதா? பரியாசமும் நிந்தையும் கூட்டப்பட வேண்டுமா? இரட்சகா, எத்தனை பேர்தான் கூடி உம்மை நிந்திக்கிறார்கள். நீர் தனியாய் தேசாதிபதியின் அரண்மனைக்குள்ளே கொண்டு போகப்பட்டு அங்கே உமது சொந்த வஸ்திரம் உரியப்படுகிறது. ஒரு சிவப்பு அங்கி தரிக்கப்படுகிறீர். ஒருவன் உம்முடைய சிரசில் முள்முடி சூடுகிறான். ஒருவன் உமது கையில் மூங்கில் தடி தருகிறான். சிலர் முழங்காலில் நின்று கேலி செய்கிறார்கள். சிலர் உமது திருமுகத்தில் துப்புகிறார்கள். பிலாத்து உம்மை முள்முடியோடும் மூங்கில் தடியோடும் அழைத்து வருகிறான். ஆஹா, இதென்ன? என் நிமித்தம் நீர் இவ்வளவும் பட வேண்டியதிருந்ததே.
ஆ இயேசுவே, ஜாதிகளை இருப்புக்கோலால் ஆண்டு குயக்கலத்தைப் போல உடைத்து போடும் வல்ல இயேசுவே, என் நிமித்தம் நீர் உமது வலது கரத்தில் மூங்கிலையோ செங்கோலாய் பிடித்து புறப்பட நேரிட்டது. அந்த மூங்கில் உமக்கு பரியாச செங்கோலாய் மாத்திரம் இருக்கவில்லை, அதை கொண்டே உம்மை அடிக்கவும் துணிந்தார்கள். ஒரு தரம் கொடுத்து வேடிக்கை பார்த்து மறுதரம் பிடுங்கி அடித்தார்கள். ஆ, நீர் சிங்கத்தின் கையில் அகப்பட்ட மானைப் போலும் புலியின் கையில் அகப்பட்ட ஆட்டுக்குட்டியைப் போலும் நடத்தப்படுகிறீர். ஆ, நான் உம்மை இங்கே விட்டுவிட்டு என் வீட்டுக்கு போய்விட மாட்டேன். சத்துருக்கள் உமக்கு இன்னும் என்னதான் செய்யப் போகிறார்கள் என்று நான் என் ஆத்துமாவின் கண்ணால் பார்க்கட்டும். உமது தோளின் மேல் ஒரு பெரிய சிலுவை ஏற்றப்படுகிறது. அதை சுமந்து கொண்டு எருசலேமின் தெருவழியாய் போகிறீர். சிலுவையின் பழுவால் அடிக்கடி இடறி விழுகிறீர். உமக்கு பின்னாலே சில ஸ்திரீகள் அழுது கொண்டு வருகிறார்கள். அந்த கண்ணீர் என் ஆத்துமாவில் சுரக்காதா? அந்த பிரலாபம் என் உதட்டில் எழும்பாதா? ஆ, நான் என்ன கல் நெஞ்சன்! ஆ, நான் உணர்ச்சி இல்லாதவன்! சிலுவை பாரத்தோடு அழுத ஸ்திரீகள் முகமாய் திரும்புகிறீர். அழுகிறவர்கள் அழட்டுமே, நீர் ஏன்தான் திரும்புகிறீர்? உமது நோவு அதிகப்படுமே. அழுத ஸ்திரீகளை ஆறுதல் படுத்துகிறீர். பின்னும் திரும்பி நடக்கிறீர். பலதரம் இடறி விழுகிறீர். சிரேனே சீமோன் தாங்குகிறான். ஊரை கடக்கிறீர். பூர்வ அரசரின் கல்லறை தோட்டத்து வழியாய் போகிறீர். அங்கிருந்த உலர்ந்த எலும்புகளுக்கு ஜீவனின் அதிபதி கடந்து போகும் பாக்கியம் கிடைத்தது. அப்புறம் இன்னும் பள்ளத்தாக்கை கடக்கிறீர். ஆ, மேடும் பள்ளமுமான அந்த மலைப்பாதையில் உமது சிலுவையோடு எவ்வளவு சங்கடப்படுகிறீர். எத்தனை பேர் உமக்கு உதவி செய்ய உள்ளாசை உடையவர்களாய் இருந்தாலும் தங்களுக்கு என்ன சம்பவிக்குமோ என்று அஞ்சி பின்வாங்கி போகிறார்கள். நீர் கொல்கொதாவின் அடிவாரம் வருகிறீர். நான் சற்று எட்டி நடந்து மலையின் முன் சற்று தூரம் ஏறி உமக்கு பின்னாலே வருகிற ஜனக்கூட்டத்தை நோக்குவேனாக. ஆ, எவ்வளவு கூட்டம்! சத்துருக்கள் உம்மை குரூரமாய் நடத்துவதெல்லாம் எனக்கு நன்றாய் தெரிகிறது. நீர் மகா வருத்தத்தோடு மலையேறி விட்டீர். இப்போது உமது பக்தரெல்லாரும் மார்பில் அடித்து கொண்டு ஓலமிடுகிறார்கள். என் கல் நெஞ்சு இன்னும் உருகக் காணோம். என் மனம் இன்னும் உடையக் காணோம். உம்முடைய வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் உரிகிறார்கள். நீர் கொண்டு வந்த சிலுவையை பூமியிலே போடுகிறார்கள். அதன் மேல் உம்மை கிடத்துகிறார்கள். இன்னும் என் நெஞ்சு உடையவில்லை. என் ஆத்துமா வேடிக்கை பார்க்க வந்தது போல பாவ உணர்வற்றிருக்கிறது.
இரட்சிப்பின் தாபம் இல்லாதிருக்கிறது. சிலுவையின் மேல் மல்லாக்க கிடக்கும் உமது திருக்கரங்கள் இரண்டையும் சேவகர் இழுக்கிறார்கள். உமது உள்ளங்கை துவாரத்துக்கு தூரமாயிருப்பதால் பலமாய் இழுத்து அடுத்த துவாரம் மட்டும் கொண்டு வருகிறார்கள். உமது நெஞ்செலும்பெல்லாம் எண்ணக்கூடியதாய் தெரிகிறது. உமது முகம் வர வர மலருகிறது. நீர் சத்துருக்களை பார்த்து கெஞ்ச காணோம். உமது நோவையிட்டு முறையிடக் காணோம். இதோ ஒரு சேவகன் நீளமும் பருமனுமான ஆணிகளையும் பெரிய சுத்தியையும் கொண்டு வருகிறான். அவ்வாணிகளை உமது உள்ளங்கையில் வைத்து பலமாய் அடிக்கிறான். இப்போதான் என் குலை அதிருகிறது. இப்போதான் என் நெஞ்சு உடைகிறது. இப்போதான் என் கல் நெஞ்சு கிழிகிறது. இப்போதான் என் ஆத்துமா குலுங்குகிறது. இப்போதான் என் பெருமூச்சு எழும்புகிறது. இப்போதான் என் கண்ணீர் சொரிகிறது. உமது கைகளில் அடிக்கப்பட்ட ஆணிகளின் முகாந்தரத்தை நான் காண்கிறேன். அது என் கையில் வரவேண்டிய ஆணியல்லோ? ஆம், ஆம், ஆம். என் இரட்சகரின் வல்ல கரத்தை ஆணி ஊடுருவினது என்ன அதிசயம்! ஆ, என் பாவம் சர்வ வல்லவரை மல்லாக்க கிடத்தி அவர் திருக்கரத்தில் ஆணியை கடாவி விட்டதே. என் இரட்சகா, இவ்வளவு பாடுகள் உமக்கேன்? பாதகனாகிய என் பாவத்தினாலேதான். என் இயேசு வானத்தின் முகமாய் மல்லாக்க கடத்தப்பட்டிருக்கிறாரே. ஆ பிதாவே, உமது குமாரன் கிடக்கிற கோலத்தை கண்டீரோ? சத்துருக்கள் அவருடைய திருக்கரத்தில் அடிக்கும் ஆணியையும் கடாவும் பேரோசையும் கேட்டீரோ? இவ்வளவாய் நீர் என்னில் அன்பு கூர்ந்தது எவ்வளவு பெரிய அதிசயம்! தேவதூதர்களே, இதென்ன காட்சி! தேவகுமாரனை முப்பத்து மூன்று வருடங்களுக்கு முன் வானலோகத்தில் பார்த்தீர்களே. இதோ என் நிமித்தம் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரில் ஈனமானவரும் வேதனைகள் நிறைந்தவருமாய் கிடக்கிறார். நீங்கள் உங்கள் செட்டைகளால் பறந்து வந்து பாவிகளுக்காக அவர் படும் அவஸ்தையை பாருங்கள், பாருங்கள். இரட்சகா, உம்மை கடாவின இரும்பாணி கொல்கொதாவையும் தொலைத்து விட்டது. அது கல் நெஞ்சனாகி என்னையும் என்னைப் போலத்தவர்களுடைய மனதையும் ஊடுருவி சென்று மனம் திரும்புதலுக்கேற்ற மனஸ்தாபத்தை கொடுக்கும்படி கிருபை செய்யும். மௌனம். தியானிக்கிறவனே, நீ இப்பொழுது சாஷ்டாங்கமாய் விழுந்து தியானி. உன் இரட்சகர் உனக்காக சிலுவையில் கிடத்தப்பட்டு ஆணிகளால் கடாவப்படுகிற துயரக் காட்சியை மனதில் கிரகித்து கொண்டு வாய்விட்டு புலம்பாமல் மௌன தியானம் செய்து சில நேரம் பின்னிடு.
விசுவாச வணக்கம். கோல் பிடித்த கரமே நமஸ்காரம். செங்கோல் பிடிக்கும் கரமே நமஸ்காரம். ஆணி பூண்ட கரமே நமஸ்காரம். இரும்பாணி பூண்ட கரமே நமஸ்காரம். விசுவாச முத்தம். நீட்டப்பட்ட கரத்தில் ஆணிகளால் கடாவப்பட்டு கிடக்கும் என் இரட்சகா, அடியேன் உமது திருக்கரத்தை விசுவாசத்தால் முத்தமிடுகிறேன். உமது ஆணி துவாரங்களின் வழியாய் வரும் உதிர சொட்டுகளில் அடியான் ஒரு சொட்டு உதிரம் எடுத்து என் ஆத்துமாவில் பூசிக்கொள்ள உத்தரவு தாரும். ஆ, என் இரட்சகரின் இரத்த சொட்டுகள் மல்லிகை மலரைப் போல் என் ஆத்துமாவுக்கு வாசனையை தருகின்றன. ஜெபம். எனக்காக சிலுவையில் படுத்து ஆணி கடாவும்படி சம்மதித்து கொண்ட அன்புள்ள இயேசுவே, நான் பாவ இச்சைகள் அனைத்தையும் உமோடு கூட சிலுவையில் அறையும்படி கிருபை செய்யும். உம்மை என் பாவங்களால் மறுபடியும் வேதனைக்குட்படுத்தி என்மேல் ஆக்கினை வருவித்துக் கொள்ளாதபடி உமது பரிசுத்த ஆவியைக் கொண்டு என்னை புது மனுஷனாக்கி அருளும். உம்முடைய திருக்கரத்தின் தழும்புகளால் என் தீய கையால் நடப்பிக்கப்பட்ட சகல பாவங்களும் மன்னிக்கப்படும்படி எனக்காக பிதாவாகிய தேவனிடத்தில் மத்தியஸ்தம் செய்து என்னை ரட்சிக்க வேண்டும் என்று தாழ்மையாய் பிரார்த்திக்கிறேன். ஆமேன். துதி. அல்லேலூயா. வானங்களில் உள்ளவைகளே, கர்த்தரை துதியுங்கள். உன்னதங்களில் அவரை துதியுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். அல்லேலூயா.